Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா எப்படியாவது சீதாவுக்கும் அருணுக்கும் சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செஞ்சு வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் சாமி முன்னாடி நல்லா வேண்டிக்கிட்டு நமக்கு என்ன முடிவுன்னு தெரிஞ்சிருச்சு. அதனால இனி சீதா அழுதுட்ருக்காம அவள் வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு அருண்கிட்டையும், நீங்கள் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் உங்கள் மேலே எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. சீதா வச்சுருக்கிற நம்பிக்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடாதீங்க. கல்யாணத்துக்கு ஏற்பாடு எல்லாத்தையும் செய்யுங்க. நானே முன்னாடி நின்று என் தங்கச்சி கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன். என் அப்பா இருந்தால் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பாருன்னு சீதா ரொம்ப மனசு வேதனையோடு பேசினா. அதனால தான் நான் ஒத்துக்கிட்டேன். மற்றபடி உங்கள் மேலே உள்ள நல்ல எண்ணத்தில் சீதாவை உங்களுக்கு நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கல. ஏன்னா நீங்கள் செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. என் வீட்டுக்காரரை ஏமாத்திருக்கீங்க. அவரை மாட்டி விடணுன்றதுக்காக லைசன்ஸை கேன்சல் பண்ணணும்னு சொல்லி எந்த தப்பும் செய்யாத எங்கள் எல்லாரையும் நீங்கள் மன்னிப்பு கேட்க வச்சிங்க, அவமானப்படுத்துறீங்க. அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இருந்தாலும் என் தங்கச்சிக்காக என் வீட்டுக்காரரால் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லன்னு தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். என்கிட்ட இதுக்கு மேலே இதை பற்றி பேசாதீங்க, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. உடனே அருணும் வேறு வழி இல்லை, எப்படியோ மீனா ஒத்துக்கிட்டாங்க, அதுவே போதும். இந்த முத்துவும் மீனாவும் என்னை பற்றி என்ன நினச்சா எனக்கு என்ன, சீதாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவெடுத்து அடம் பிடிச்சி நான் எப்படியோ நான் நினச்சதை சாதிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருக்காரு அருண். சாமியார்கிட்ட பேசிட்டு வந்த விஜயா மனசு மாறிட்டாங்களா இல்லையா? இன்னும் விஜயாத்தை என்னை அவமானப்படுத்தாமல் மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ விடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற குழப்பத்தில் இருக்கிறாங்க ரோகிணியும் மனோஜும். இங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது முத்து வந்து பேசின பேச்சால் உண்மையாகவே சாமியார் சொன்னது எல்லாமே உண்மையாக இருக்குமா? அப்போ நான் ரோகிணியை மருமகளாக ஏற்றுக்கிட்டு மனோஜ் கூட சந்தோஷமாக வாழ விடணுமா அப்படின்லாம் இங்கே வந்து விஜயா யோசிக்கிறாங்க. உடனே இதை வச்சு காரணமாக வச்சு இங்கே வந்து மனோஜ் சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா சாமியார் சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. இதுக்கு மேலே நானும் ரோகிணியும் பிரிஞ்சிருந்தா உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். இப்போ நான் எப்பயும் போல் ரோகிணி கிட்ட பேசலாம்ல, கடைக்கு கூப்பிட்டு போகலாம்லம்மா அப்படின்னு சொல்ல கேட்கும்போது, என்ன வேணாலும் செய், ஆனால் நான் அவளை மருமகளை ஏற்றுக்க மாட்டேன். சாமியார் சொன்னதால தான் நான் போனால் போதுன்னு நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழலான்னு முடிவெடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது. அதை பற்றின உண்மையை மட்டும் நான் கண்டுபிடிச்சேன்னா அப்புறம் இதுக்கு காரணமாக இருக்க யாரையும் நான் சும்மா விடவே மாட்டேன். ரோகிணி, மனோஜ் கூட நீ கடைக்கு போகலாம், நல்லபடியாக நீ சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கலாம். என்னவோ நீ இந்த வீட்டில் இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும்னு சாமியார் சொல்லிட்டாரே, வேற வழி இல்லாமல் தான் நான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு ரோகிணியும் ரோகிணி கிட்ட விஜயா இப்படி கோவமாக பேச ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம சாமியார் மூலமாக விஜயாத்தையோட மனசை மாறிட்டோம். இப்படிலாம் தெரிஞ்சிருந்தா முன்னாடியே இதெல்லாம் செஞ்சுருக்கலாம். வீணா அந்த நகையை வாங்கி கொடுத்துருக்கவும் வேண்டாம். எனக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை நான் வந்து கொடுத்த அந்த நகையெல்லாம் வாங்கியிருக்கவே மாட்டேன். எப்படியோ நானும் மனோஜும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறோம். இனி எனக்கு எல்லாமே சந்தோஷமாக தான் அமைய போகுது அப்படின்னு ரோகிணி நினைக்கிறாங்க. சந்தோஷமாக மனோஜ் கூட மனோஜோட அந்த கடைக்கும் கிளம்பி போகிறாங்க. இதை பார்க்குற விஜயாவால் தான் தாங்கிக்க முடியல. இதெல்லாம் உண்மையாக இருக்குமா, இல்லை அந்த சாமியார் இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ பொய் சொல்லியிருப்பாரா? என்னால் நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியலையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க விஜயா. இங்கே முத்துவை பார்த்துட்டு இங்கே மீனா கேட்குறாங்க, என்னங்க நீங்கள் இப்படிலாம் செஞ்சிட்ருக்கீங்க? அத்தை பாவம் ரொம்ப பயந்துட்டாங்க தெரியுமா, அதுவும் இந்த மாதிரியா பேசுகிறது அத்தைக்கிட்டேன்னு கேட்கும்போது, இப்போ நான் செஞ்ச இந்த வேலையால் என் அம்மா மனசு மாறி பார்லலமாவும் மனோஜும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழட்டும்னு முடிவெடுத்தாங்க. ரெண்டு பேரும் ஒன்றாவே கடைக்கு போகிறாங்க. இப்போ நமக்கு சந்தோஷம் தானே. எங்கள் அம்மா இதை பார்த்து பயந்தாலும் மனசு மாறினாங்கல்ல, பார்லலமாவை மன்னிச்சு இங்கே மனோஜ் கூட பேச விட்டாங்கல்ல, அது போதாதா மீனா? மற்றவங்க வீட்டில் உள்ளவங்க சந்தோஷமாக இருந்தால் தான் நாமளும் நிம்மதியாக இருக்க முடியும். அதுக்கு நான் இப்படி செஞ்சதில் தப்பே இல்லை அப்படின்னு முத்துக்கு வந்து மீனா கிட்ட புரிய வைக்கிறாரு. டான்ஸ் கிளாஸ்க்காக விஜயா பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயம் இங்கே பார்வதி, என்ன விஜயா, சாமியார் சொன்ன மாதிரியே நீ நல்லபடியாக நடந்துக்கிட்டியா? ஓ மருமக ரோகிணி கிட்ட நீ கோவமாக பேசலல்ல? உன் மருமக ரோகிணியை மன்னிச்சு நீ ஏற்றுக்கிட்டல அப்படின்னு கேட்கும்போது, நான் எதுக்கு அவளை மன்னிச்சு ஏற்றுக்கணும்? மனோஜும் ரோகிணியும் ஒன்று சேர்ந்து வாழணும், அவ்வளவுதானே. அவங்க என்ன செஞ்சால் எனக்கு என்ன? ரோகிணி வீட்டில் இருக்கட்டும்னு எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டேன். இனி அவகிட்ட நான் பேச போகிறதே இல்லை. எனக்கு என்னவோ கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஒருவேளை ரோகிணி நமக்கு முன்னாடி அந்த சாமியாரை பார்த்து இப்படிலாம் சொல்ல சொல்லியிருப்பாளோ, பணம் கொடுத்துருப்பாளோ பார்வதி, அதான் சாமியார் கூப்பிட்டு என்கிட்ட இந்த மாதிரி என் மனசை மாத்துற மாதிரி பேசியிருப்பாரோ? இதெல்லாம் எனக்கு உண்மைன்னு தெரிஞ்சா காரணமாக இருந்த யாரையும் சும்மா விட மாட்டேன் பார்வதி. எனக்கு என்னவோ உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீ ரோகிணிக்கு ஏதாவது உதவி செஞ்சியான்னு கேட்க, நான் எதுக்கு உன் மருமகளுக்கு உதவி செய்யணும்? உனக்கு பிடிச்சா ரோகிணி கிட்ட பேசு, பிடிக்கலனா வீட்டை விட்டு வெளியில் அனுப்பு. அதுக்குன்னு தேவையில்லாமல் நான் தான் மனோஜ் ரோகிணியை சேர்த்து வைக்க இப்படியெல்லாம் திட்டம் போட்டேன்னு மட்டும் என்ன சொல்லாத. நான் உன் ஃப்ரெண்டு, உனக்கு நல்லது தானே செய்வேன். என்ன வந்து சந்தேகப்படுறியே அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை சரி, இங்கே டான்ஸ் கிளாஸ்க்கு பசங்கெல்லாம் வந்துட்டாங்களா? நான் போய் அவங்களுக்கு டான்ஸ் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு வரேன், நீ எனக்கு ஏதாவது சாப்பிட சமைச்சி வை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து டான்ஸ் கிளாஸில் போய் எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் பார்வதிக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படியோ ரோகிணி ஆசைப்பட்ட மாதிரியே மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ இங்கே விஜயாவே ஒத்துக்கிட்டானா இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ரோகிணி சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் விஜயா கிட்ட கொடுத்தா அப்புறம் விஜயா எப்பயும் போல் ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவா. மூணு மருமகளையும் விஜயா நல்லபடியாக பார்த்துக்கிட்டா அதுவே போதும். என்னால் முடிஞ்ச உதவியை ரோகிணிக்கு செஞ்சுருக்கேன், அதன் மூலமாக ரோகிணி சந்தோஷமாக வாழ்ந்தா எனக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க பார்வதி. இங்கே விஜயாவுக்கு தேவையான சாப்பாடு எல்லாத்தையும் செஞ்சிட்ருக்கும்போது பார்வதிக்கு ரோகிணி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே பார்வதியும், என்னம்மா ரோகிணி, ஓ மாமியார் என் வீட்டில் தாம்மா இருக்கா, நீ என்ன இப்போ ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, ஆண்டி, நான் உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த சாமியார்கிட்ட எனக்காக பேச போய் தான் என் வாழ்க்கைக்காக சாமியாரும் அத்தையை வர வச்சு இப்படி பொய் சொல்லி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கு. மனோஜ் மட்டும் இல்லை, இங்கே விஜய் அத்தையும் சந்தோஷமாக நான் மனோஜ் கூட வாழலான்னு ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கு காரணம் நீங்கள் தானே. நீங்கள் உதவி செய்யலைன்னா என்னால் எதுவுமே செஞ்சுருக்க முடியாது. இன்றைக்கி நான் சந்தோஷமாக மனோஜ் கூட மனோஜோட கடையிலேயே வேலை பார்த்துட்ருக்கேன் தெரியுமா? மனோஜ்க்கு உதவி செஞ்சிட்ருக்கேன். இப்படியெல்லாம் நடக்காதான்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப நன்றி ஆண்டி, நீங்கள் செஞ்ச உதவியை நான் மறக்கவே மாட்டேன். இது என் மாமியாருக்கு மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது, தெரிஞ்சால் உங்களுக்கும் பிரச்சனை எனக்கும் பிரச்சனை அப்படின்னு சொல்ல, அது தெரியக்கூடாதுன்னா நீ ஃபோன்லலாம் பேசிகிட்டு இருக்காதம்மா, விஜயா கேட்டுட்டான்னு வை, அப்புறம் நீ சொன்ன மாதிரி பிரச்சனை தான் வரும். நாளைக்கு நீ வீட்டுக்கு வா, நம்ம பேசிக்கலாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்வதி சந்தோஷமாக ஃபோனை வைக்கிறாங்க. இங்கே பூ கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்த மீனா ரொம்ப சோகமாக இருக்காங்க. என் வீட்டுக்காரருக்கு தெரியாமல் என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஏற்பாடை செய்ய சொல்லிட்டேன் அருண்கிட்ட. இப்போ நானே முன்னாடி நின்று இங்கே அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சா கண்டிப்பாக பெரிய பிரச்சனையாயிருமே. அது மட்டும் இல்லாமல் என் வீட்டுக்காரர் என்னை பற்றி என்ன நினைப்பாரு? என் தங்கச்சி வாழ்க்கையை பற்றி யோசிக்கவா, இல்லை என் வீட்டுக்காரர் முத்துவோட பேச்சை மீறி இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறத பற்றி யோசிக்கவான்னு ஒன்றும் தெரியல. கண்டிப்பாக நான் அப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சா வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுவாங்க. ஏற்கனவே ரவி ஸ்ருதிக்கு நான் வந்து கையெழுத்து போட்டு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டேன்னு நினச்சி என்னை அந்த பேச்சு பேசி வீட்டு பக்கமே வராதுன்னு என் வீட்டுக்காரர் அவ்வளோ கோவப்பட்டாரே. இனி இந்த கல்யாணத்தால் எனக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும்னு தெரியும். ஆனாலும் என் தங்கச்சி வாழ்க்கைக்காக வேறு என்ன செய்யணும் எனக்கு தெரியல. இதை அம்மா கிட்டேயும் சொல்ல முடியாமல் என் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்ல முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன்னு ரொம்பவே மனசு வேதனையில் இருக்கிறாங்க மீனா. அந்த சமயம் இங்கே முத்துவும் மீனா என்ன செய்கிற மீனான்னு கேட்டுட்டு வீட்டுக்கு வராரு. என்னங்க சவாரியெல்லாம் முடிச்சிட்டிங்களான்னு கேட்க, இன்னைக்கு சவாரிக்கு வந்தவங்க என்கிட்ட பேசிட்டு வரும்போது அவங்க வீட்டில் ஏதோ ஃபங்க்ஷன் இருக்கிறத பற்றி சொன்னாங்க. உடனே நானும் டெக்கரேஷன் ஆர்டருக்கு யாரை க வந்து கூப்பிட்ருக்கீங்கன்னு கேட்க, இல்லைப்பா இன்னும் அதெல்லாம் நாங்கள் யோசிக்கவே இல்லைன்னு சொல்லும்போது, என் மனைவி டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செய்வாங்க, அந்த ஆர்டரை என் மனைவி மீனாக்கு கொடுத்தா நானும் கூடவே துணையாக இருந்து எல்லாத்தையும் நல்லபடியாக செஞ்சு முடிப்போம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கிறத விட கம்மியான பணம் தான் ஆகும்னு அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சேன். உடனே அவங்க என்னை நம்பி அந்த டெக்கரேஷன் ஆர்டரையும் கொடுத்துருக்காங்க. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது அந்த ஃபங்க்ஷனுக்கு. நீ இதை பற்றி உன்கிட்ட சொல்கிறதுக்காக தான் வந்தேன். இப்போ சந்தோஷம் தானே, பூ கொடுக்கறது மட்டும் இல்லாமல் மறுபடியும் உனக்கு டெக்கரேஷன் ஆர்டர் என் மூலமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது, உண்மையாவாங்க சொல்கிறீங்கன்னு கேட்க, நான் என்ன பொய்யா சொல்வேன், நான் உண்மையை தான் சொல்கிறேன். பாத்தியா, நமக்கு வர கஸ்டமர் மூலமாக கூட நம்மளுக்கு டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாம் கிடைக்குது. கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உனக்கும் வருமானம் வரும்ல, முன்ன மாதிரி இல்லாமல் நீயும் பூ கொடுக்கறது டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுன்னு வேலை செஞ்சால் நல்லா இருக்கும்ல மீனா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த முத்து சொல்லியும் மீனா ரொம்பவே சோகமாக இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து, ஏன் உனக்கு இந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய பிடிக்கலையா? நான் சந்தோஷமாக பேசிகிட்ருக்கேன், நீ மட்டும் ரொம்ப சோகமாக எதையோ யோசிச்சுட்ருக்க, ஏதாவது பிரச்சனையா மீனா வேலையில் அப்படின்னு கேட்க, வேலையிலலாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. உங்கள் அம்மாவும் என்னை எதுவும் திட்டலை. நீங்கள் யாரையும் தப்பாக நினைக்க வேண்டாம். எனக்கு தான் கொஞ்சம் ஏதோ யோசனையாகவே இருக்குது, சீதா கல்யாணத்தை பற்றி தாங்க அப்படின்னு சொல்ல, நீ ஏன் சீதா கல்யாணத்தை பற்றி யோசிக்கிற? சீதா அவள் பாட்டுக்கு வேலைக்கு போகிறா, ச நல்லா சம்பாதிக்கிறா. நான் தான் மாப்பிள்ளை பார்க்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன் சீதாவுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல மாப்பிள்ளையாக பார்த்து சீக்கிரமாக கல்யாணத்தை செஞ்சு வைக்கலாம். இப்போ தானே நகை சீட்டெல்லாம் போட்டு பணம் சேர்த்துட்ருக்கா இங்கே சீதா. நாமளும் கொஞ்சம் சம்பாதிச்சு பணத்தை வச்சுக்கிட்டா தானே கல்யாணத்தை நடத்தி வைக்க முடியும். அதனால் இன்னும் கொஞ்ச நாள் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் நல்ல மாப்பிள்ளையாக நானே பார்க்குறேன். நீ கவலைப்படாமல் இரு. நீங்கள் இரு கிடச்ச டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செய்யணும். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் வேணும்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்கள் டெக்கரேஷன் ஆர்டரை வாங்கியிருக்கீங்கல்ல, அவங்களோட ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் முதல்ல பேசிக்கிறேன், அதுக்கப்புறமா நான் என்ன வேணும்னு சொல்கிறேங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா, நீ வேலையை பாரு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா சவாரிக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து போகிறாரு. முத்து இப்படி பேசுகிறத கேட்டு மீனா கண் கலங்கி நிற்கிறாங்க. என் வீட்டுக்காரருக்கு என் குடும்பத்து மேலே ரொம்ப அக்கறை. இங்கே சீதாவை தான் தங்கச்சியாக நினச்சி அவ்வளோ பாசமாக மாப்பிள்ளையெல்லாம் பார்க்குறேன்னு சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் அந்த சீதா என்னையும் புரிஞ்சிக்கல, என் வீட்டுக்காரரையும் புரிஞ்சிக்கல. எங்களுக்கு ஆகாத அந்த அருணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ரொம்ப அடம் பிடிச்சி இப்போ என் மனசையும் மாற்றிட்டா. வேறு வழி இல்லாமல் நானும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன். இதனால் வரக்கூடிய பிரச்சனையை மட்டும் நான் எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல. என் குடும்பத்து மேலேயும் என் மேலேயும் என் வீட்டுக்காரர் முத்து அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காரு. நான் மட்டும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சேன்னா இந்த முத்துவால் இதை மட்டும் தாங்கிக்கவே முடியாது. ஆனாலும் என்ன செய்யன்னு தெரியலையே அப்படின்னு மறுபடியும் ரொம்ப மனவேதனையில் இருக்கிறாங்க மீனா. மனோஜும் ரோகிணியும் விஜயா இப்படி மனசு மாறினதால வேற வழி இல்லாமல் விஜயா ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழட்டும்னு சொன்னதுனால வெளியில் போய் சாப்பிட்றாங்க. வெளியில் ரோகிணிக்கு தேவையான எல்லாத்தையும் மனோஜ் ரொம்ப சந்தோஷமாக வாங்கி கொடுக்குறாரு. வீட்லேயும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்ருக்க விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. உண்மையாகவே பணக்கார வீட்டு பொண்ணாக இருந்தால் நல்லபடியாக வாழட்டும்னு நானும் விட்டுருவேன். இவ இந்த குடும்பத்தையே ஏமாத்தினவ. அந்த சாமியார் மட்டும் இப்படி சொல்லாமல் இருந்திருந்தா இந்த ரோகிணியெல்லாம் என் முன்னாடி மனோஜ் கூட சேர்ந்து சிரித்து பேச முடியுமா? அவள் அவ்வளோ பெரிய பொய் சொல்லியிருக்கா. இதில் நான் என்ன செய்ய? இந்த சாமியார் எனக்காக நான் எல்லாத்தையும் பொறுத்து தான் போக வேண்டியதாக இருக்குது. எப்படி சிரிக்கிற அந்த ரோகிணி, சிரித்து சிரித்து மனோஜை ஏமாற்றி என்னையும் ஏமாத்துனவ தானே இவ அப்படின்னு கோவமாகவே பார்த்துட்ருக்காங்க. இங்கே ரோகிணி நினைக்கிறாங்க, மனோஜ் உங்கள் அம்மா மனசு மாறிட்டாங்க, நம்ம பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு அமைதியாக இருக்காங்க பாரு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனி நமக்குள்ள பிரச்சனை வரவும் கூடாது, நீ யாருக்காகவும் என்னை விட்டு கொடுக்கவும் கூடாது. உன் அம்மாவே என்ன சொன்னாலும் இங்கே ரோகிணி தான் முக்கியம்னு எனக்கு நீ சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் மறுபடியும் உன் அம்மா என்னை திட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்க மாட்டாங்க. என்னை விட்டு கொடுப்பா விட்டு கொடுக்காம இருப்பல்ல மனோஜ், நான் உன்னை மட்டும்தான் நம்பி இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரோகிணி, நீ என்னை நம்பி வந்திருக்கல்ல, உனக்காக தானே நான் சாமியார்கிட்டலாம் அம்மாவை கூட்டிகிட்டு போய் பொய் சொல்ல வச்சு அம்மா மனசெல்லாம் மாற்றிருக்கோம். அதனால் பார்வதி ஆண்டிக்கு முதல்ல ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு மனோஜ். நான் நேற்றே ஃபோன் பண்ணி நன்றி சொல்லிட்டேன்னு சொல்ல, நன்றி சொன்னால் போதாது, நாளைக்கு ரெண்டு பேரும் போய் இங்கே பார்வதி ஆண்டிக்கு ஸ்வீட்டெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நல்லபடியாக பேசிட்டு வருவோம். அவங்களால தானே இப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்க சாமியார் மூலமாக அம்மாவையே ஏமாற்றிருக்கோம். அம்மா கண்டிப்பாக நானும் இதில் காரணமாக இருப்பேன்னு நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. நானும் அம்மா நம்புகிற மாதிரியே பேச போய் தான் அம்மா வந்து உண்மையாகவே சாமியார் சொன்னது எல்லாம் உண்மைன்னு நம்பிட்டாங்க தெரியுமா. நம்ம வாழ்க்கைக்காக தானே நான் இப்படியெல்லாம் சொல்லியிருக்கேன். நீ நினச்ச மாதிரியே நீ ஆசைப்பட்ட மாதிரியே நான் கண்டிப்பாக உன்னை நல்லா பார்த்துப்பேன் ரோகிணி அப்படின்னு மனோஜ் ரோகிணி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் இங்கே பார்லருக்கு கிளம்பும் போதே மனோஜையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு பார்வதியை பார்க்கறதுக்காக ரோகிணி மனோஜ் ரெண்டு பேரும் பார்வதியோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த விஜயா நினைக்கிறாங்க, வார வாரம் இந்த மனோஜ் கொஞ்சம் கூட என்னை மதிக்கிறதே இல்லை, போனால் போதுன்னு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழட்டும்னு நினச்சா ரோகிணி சொல் பேச்சை மட்டும் கேட்டுட்டு என்னை கண்டுக்காமல் அவன் பாட்டுக்கு கிளம்பி போகிறான். இவ்வளோ சீக்கிரம் ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க? அப்படி கடைக்கு போனால் மனோஜ் என்கிட்ட சொல்லாமல் வெளியில் போக மாட்டானே. எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணி. இந்த ரோகிணி கொஞ்சம் கொஞ்சமாக மனோஜோட மனசை மாற்றி என் பையனை என்கிட்ட இருந்தே பிரிச்சிட்ருக்கா. என்ன செய்ய, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு அமைதியாக தான் இருக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்னு ரோகிணி மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க விஜயா. அந்த சமயம் இங்கே பார்வதி வீட்டுக்கு மனோஜும் ரோகிணியும் ஒன்றா வரதை பார்த்த பார்வதி சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டுட்டு, என்னப்பா மனோஜ் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கீங்க, எப்பயுமே நீ என்னை பார்க்க வரமாட்டியே மனோஜ் அப்படின்னு கேட்க, காரணம் இல்லாமல் நான் வருவேனா, அதுவும் ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய ஒரு நல்லது செஞ்சுருக்கிறீங்க, எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க, நீங்கள் ஸ்வீட்டெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி ரோகிணியும் மனோஜும் ஒன்று சேர்ந்து விஜய் இங்கே பார்வதிக்கு ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க, உடனே பார்வதியும் எனக்கு எதுக்கு நன்றி சொல்லணும், நான் உதவி செஞ்சதுக்கு காரணம் ரோகிணிக்காக தான். ரோகிணி என் வீட்டுக்கு வந்து அழுது விஜயா செய்கிற எல்லாத்தையும் சொன்னான். விஜயா செய்கிறது எல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் சாமியார் மூலமாக உதவி செஞ்சுருக்கேன், இதுக்காக இதுக்கு ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு பார்வதி பேசிகிட்ருக்காங்க. ரோகிணியை பற்றி யோசிச்சுட்டு ரொம்ப கோவமாக விஜயா இருக்கிறத அண்ணாமலை கவனிக்கிறாரு. ஏன் விஜயா இன்னைக்கு பார்வதி வீட்டுக்கு போகலையா? டான்ஸ் கிளாஸ் எடுக்க போகணுன்னு சொன்னேன். ஆமாம், எதை பற்றி யோசிச்சுட்டு ரொம்ப கோவமாக உட்காந்துட்ருக்க மாதிரி இருக்குன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் அந்த ரோகிணியை பற்றி தான் யோசிக்கிறேன். என் பையன் மனோஜோட மனசை ரொம்ப மாற்றிட்டாங்க. வெளியில் போகும்போது அம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவான், ஆனால் இப்போ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிறான். இதுக்கு தான் அந்த ரோகிணி மனோஜை பிரிக்கணும்னு நினச்சேன். ஆனால் இப்போ மனோஜோட மனோஜ் ரோகிணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை கண்டுக்க மாட்டேங்கிறான் தெரியுமா, என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிறான், அதான் ரொம்ப மனசு வேதனையாக இருக்குன்னு சொல்ல, கல்யாணம் ஆயிடுச்சுல, அவங்க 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 வாழ்க்கையை பார்க்கட்டும். இன்னும் மனோஜ் உன்கிட்ட தான் பேசணும், நீ சொல்கிறது தான் கேட்கணுன்னா அப்புறம் ரோகிணி கோவத்தில் மனோஜை தனி கொடுத்தனை கூட்டு கூட்டிகிட்டு போயிட்டா உனக்கு தான் பிரச்சனை. நீ அப்புறம் மனோஜை பார்க்காம தான் இருக்கணும். அதுக்காக நீ கொஞ்சம் பொறுமையாயிரு, அவங்க சந்தோஷமாக வாழட்டுமே, அது அவங்களோட வாழ்க்கை தானே. இதுக்காகவா நீ மனசு வேதனையோட இருக்க? முதல்ல கிளம்பு, உன் வேலையை போய் பாரு. அவங்க கடைக்கு கிளம்பி போயிட்டாங்கல்ல, அவங்க வாழ்க்கையை பார்க்க அவங்களுக்கு தெரியும். இங்கே ரோகிணியால் தான் உன் பையன் மனோஜ் இப்போ பெரிய பிஸ்னஸ் செய்கிறான், பொறுப்பாக இருக்கான். இல்லைனா நல்லா படிச்சுட்டு வேலைக்கு போகாமல் வீட்டில் தானே இருந்தான். அதனால் ரோகிணியை நீ புரிஞ்சுக்கிறியோ இல்லையோ, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணுன்றது தான் என்னுடைய எண்ணம். எனக்கும் வெளியில் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். சரி, நீ வெளியில் கிளம்புறதா இருந்தால் மீனா கிட்ட சொல்லிட்டு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அண்ணாமலை பேசிட்டு கிளம்புறாரு. உடனே ஆமாம், வீட்டில் இருந்து என்ன செய்ய, அங்கே பார்வதி கிட்டேயாவது கொஞ்ச நேரம் போய் பேசுவோம், அப்புறம் டான்ஸ் கிளாஸில் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வீட்டுக்கு இங்கே விஜயா கிளம்புறாங்க. இங்கே மனோஜும் ரோகிணியும் பேச வந்திருக்கிறது தெரியாமல் விஜயாவும் அங்கே பார்வதி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. பார்வதி வீட்டுக்கு போன விஜயா யோசிக்கிறாங்க, பார்வதி யார் கூடயோ பேசிகிட்டு இருக்காளே, பார்வதியோட சொந்தக்காரங்களும் வரதில்லை, பார்வதியோட பசங்களும் இங்கே பார்வதியை கண்டுக்கிறதே இல்லை, யார் வந்திருப்பாங்கன்னு உள்ளே பார்க்க இங்கே ரோகிணியும் மனோஜும் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு பேரதிர்ச்சியோட, இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இங்கே வந்தாங்க, காலையிலேயே வேலை இருக்குன்னு சொல்லி கிளம்பி வந்தது இதுக்கு தானா? அப்போ பார்வதி தான் ஏதாவது உதவி செஞ்சிருப்பாளா, எல்லாரும் சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க, என்ன தான் பேசுகிறாங்கன்னு கேட்போம் அப்படின்னு வெளியில் நின்று அவங்க பேசுகிறத விஜயா கேட்க ஆரம்பிக்க உடனே ரோகிணி பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, நாங்கள் ஸ்வீட் மட்டும் இல்லை, என்கிட்ட பணம் இருந்திருந்தா உங்களுக்கு நான் ஏதாவது நகையே வாங்கி கொடுத்துருப்பேன், அவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க ஆண்டி. ஏன்னா இங்கே சாமியார்கிட்ட பொய் சொல்ல வச்சப்ப சாமியார் பொய் சொல்வாரா, என் வாழ்க்கைக்கு உதவி செய்வாரான்னு நினச்சேன். ஆனால் நீங்கள் செஞ்ச அந்த யோசனையால் தான், இந்த உதவியால் தான் இங்கே வந்து விஜயா ஆண்டி இப்போ மனசு மாறியிருக்காங்க. சாமியார் சொன்னது உண்மைன்னு நம்பி இங்கே மனோஜும் நானும் திட்டம் போட்ட மாதிரியே எல்லாம் நல்லபடியாக வீட்டில் நடக்குது. இப்போ விஜயாத்தை என்னை திட்டுறதே கிடையாது, வீட்டு வேலையை செய்ய சொல்லி என்னை அவமானப்படுத்துறதும் கிடையாது. எப்பயும் போல் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மனோஜ் கூட. இப்படி மனோஜ் கூட சந்தோஷமாக இருப்பேன், இந்த வாழ்க்கை எனக்கு நிரந்தரமாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. என்னைக்காவது ஒரு பிரச்சனை வந்து என்னை வீட்டை விட்டு விஜயாத்தை வெளியில் அனுப்பிடுவாங்களோன்னு நினச்சேன். ஆனால் சாமியார் மூலமாக இங்கே விஜயாத்தை சாமியார் சொன்ன எல்லாத்தையும் உண்மைன்னு நம்பிக்கிட்டு ரொம்ப பயந்து போயிருப்பான் இருக்காங்க. சாமியார் சொன்னதெல்லாம் நடந்துடக்கூடாது தன்னுடைய வாழ்க்கையிலன்னு இங்கே என்னை பற்றி இப்போ கண்டுக்கிறதே இல்லை. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை பார்க்க வந்தோம். இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி சொல்ல வீடு தேடி வரக்கூடாதா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க விஜயாவுக்கு உண்மையெல்லாம் புரியுது. அப்போ மனோஜும் இதுக்கு காரணமா? நான் ஏமாறுறதுக்கு என் பையனே என்னை இப்படி அந்த ரோகிணி கூட சேர்ந்து ஏமாத்திருக்கானா? அப்போ ரோகிணி கூட ஒன்று சேர்ந்து வாழ மனோஜ் என்னை ஏமாத்துற அளவு போயிட்டானா அப்படின்னு சொல்லி தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க விஜயா. என் பையன் மனோஜோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் குடும்பத்தையே ஏமாத்தின ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டு அந்த நீத்துவை மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் சந்தோஷமாக வாழ்க்கையில் இன்னும் ஒரு பெரிய அளவு போவான். அது மட்டும் இல்லாமல் இதே மாதிரி பிஸ்னஸில் நல்லபடியாக அவன் வந்து முன்னேறுவான், இங்கே பெரிய பிஸ்னஸ்லாம் செய்ய ஆரம்பிப்பான் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இந்த ரோகிணி வேணுன்றதுக்காக இப்படி எல்லாரும் திட்டம் போட்டு என்னை அவமானப்படுத்தி ஏமாத்திட்டாங்களே, இதெல்லாம் நம்பி நான் தானே ஏமாந்து போயிருக்கேன். இன்னைக்கு இந்த மனோஜும் ரோகிணியும் வீட்டுக்கு வரட்டும், நான் பேசிக்கிறேன். என்னை ஏமாத்துறவங்க யாரும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது. அதுவும் ரோகிணிக்காக என் பையன் மனோஜ், நான் அவனை எவ்வளோ படிக்க வைக்கணும்னு நினச்சேன், பெரிய ஆளாக்கணும்னு நினச்சேன், அவன் என்னை ஏமாத்திட்டான்ல, அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. என்னதான் முத்து மேலே நான் பாசம் வைக்காமல் அக்கறையே இல்லாமல் இருந்தாலும் எனக்கு ஒரு பிரச்சனைனா முத்து முன்னாடி வந்து நிற்பான். என்னமான்னு கேட்டு என்னை என்னை கண் கலங்க விட மாட்டான். இப்படி முத்துவும் மீனாவும் என்னை ஏமாத்துனதில்லை. இந்த சின்ன விஷயத்துலையே மனோஜ் இப்படி இருக்கான்னா கண்டிப்பாக ரோகிணியை பேச்சு கேட்டுக்கிட்டு அவன் வீட்டை விட்டு கூட வெளியில் போக தயாராக தான் இருப்பான். அவன் ஏன் அப்படி நினைக்கணும்? என் வீட்டில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க விஜயா. வெளியில் போன விஜயா உடனே வீட்டுக்கு வரதை பார்த்துட்டு மீனா கேட்குறாங்க, அத்தை இப்போ தானே வெளியில் போனீங்க, நீங்கள் அப்போ பார்வதி அத்தை வீட்டுக்கு போகலையா? ஏன் இன்னைக்கு டான்ஸ் கிளாஸ் இல்லையா? ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, உனக்கு என்ன, இது என் வீடு, நான் வரக்கூடாதா? நீ கேள்வி கேட்டுட்ருக்க, உன்கிட்ட கேட்டுட்டு தான் வீட்டுக்குள்ளே வரணுமா? நீ ஏன் இந்த வீட்டு மருமகளாக இல்லாமல் வீட்டு வேலையை செஞ்சிட்ருக்க, இதில் நீ என்ன கேள்வி கேட்குறியா? போய் வேலையை பாரு, இருக்கிற கோவத்தில் இவ வேற வந்து கேள்வி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் அண்ணாமலையும் வந்துடுறாரு. வீட்டில் ஒவ்வொருத்தரும் வராங்க. இங்கே முத்து, எங்கள் அம்மா என்ன கோவமாக இருக்காங்க மீனான்னு கேட்க, தெரியலங்க, ஏதோ பிரச்சனை போல், போன உடனே பார்வதி அத்தை வீட்டுக்கு கூட போல போல திரும்பி வந்துட்டாங்க, நீங்கள் சாப்பிடுங்கங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் இந்த ரோகிணியும் மனோஜும் எப்போ தான் வருவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அத்தை அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வர நேரமாகும், நீங்கள் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டு ஏன் இவ்வளோ கோவமாக இருக்கீங்கன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்ல, இல்லைங்க உடனே மனோஜை ஃபோன் பண்ணி வர சொல்லுங்கள், அவன்கிட்ட நான் பேசணும்னு சொல்ல, அவன் கடையில் வேலையாக இருப்பான், இப்போ வர சொன்னால் அப்புறம் பிரச்சனையாகும், உனக்கு என்ன கேட்கணுன்னாலும் அவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு வரட்டும், அது வரைக்கும் நீ போய் ரெஸ்ட் எடு, இப்போ என்ன உனக்கு பிரச்சனை? ரோகிணியும் மனோஜும் ஒன்று சேர்ந்து வாழக்கூடாதுன்னு நீ ஏன் இவ்வளோ உறுதியாக இருக்க? ரோகிணியை உனக்கு பிடிக்கலன்னா அதுக்கு வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைப்பியா? மனோஜ் சந்தோஷமாக தானே இருக்கான், அது போதாதா உனக்கு? எனக்கு என் பையன் வாழ்க்கை தான் முக்கியம்னு மனோஜ் மேலே அவ்வளோ பாசமாக இருந்தியே, அப்புறம் எதுக்கு மனோஜ் ரோகிணியை பிரிக்கணும்னு நினைக்கிறேன்னு கேட்க, நான் எதுக்குங்க பிரிக்கணும்னு நினைக்கிறேன், என்ன ஏமாற்றிட்டாங்க மனோஜ், அந்த மனோஜை நம்பி நான் ஏமாந்து போயிருக்கேங்க அப்படின்னு அழுகுறாங்க. உடனே இதை பார்த்துட்டு மீனா முத்துன்னு எல்லாரும் வந்து நிற்க, என்ன நடந்தது அப்படின்னு கேட்க, அவங்க வரட்டும் நான் அப்புறம் ரொம்ப தெளிவாகவே சொல்கிறேன் அப்படின்னு விஜயா கோவமாக சாப்பிடாம, என் பையன் மனோஜே என்னை ஏமாற்றிட்டானே, அவனை இவ்வளோ பார்த்து பார்த்து வளர்த்தேன், அவனுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து பிஸ்னஸ் ஆரம்பித்து கூட பணம் இல்லைன்னு உடனே வீட்டில் எல்லாருக்கும் தெரியாமல் எவ்வளவோ உதவி செஞ்சுருக்கேன், அவன் அந்த ரோகிணிக்காக என்னை ஏமாற்றிட்டானே அப்படின்னு தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி ரொம்ப கோவமாக உட்காந்துட்ருக்காங்க. பார்லருக்கு போன ரோகிணி மனோஜோட கடையில் அவருக்கு உதவி செஞ்சுட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒன்றா சிரித்து பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. இதை பார்த்துட்டு விஜயாவும் பொறுமையாக அமைதியாக இருக்க, என்னம்மா இன்னைக்கு நீங்கள் இவ்வளோ நேரம் ஆகியும் தூங்க போகாமல் ரெஸ்ட் எடுக்காமல் இங்கேயே உக்காந்துட்ருக்கீங்க, என்னம்மா வீட்டில் முத்துவால ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, உடனே எல்லார் முன்னாடியும் இங்கே விஜயா மனோஜை பலார்னு வெளுத்து வாங்கி, முத்துவால பிரச்சனை இல்லை, முத்துவை பற்றி பேசலாம் உனக்கு தகுதியே இல்லை, ஒன்னால தான்டா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ரோகிணி, ஆண்டி என்ன பேசுகிறீங்க? நாங்கள் கடையிலேருந்து இப்போ தான் வரோம், நாங்கள் என்ன பிரச்சனை செஞ்சோம் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க? ஏன் அந்த முத்துவும் மீனாவும் என்னை பற்றி ஏதாவது தப்பாக சொல்லி கொடுத்துட்டாங்களா? நான் ஏதாவது உண்மையை மறைச்சிருக்கேன்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்களே, அப்படி தானே? நானும் மனோஜும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறது இங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்ல, யாரும் உன்னை பற்றி தப்பாக சொல்லலை, நானே பார்த்தேன், நீயும் மனோஜும் திட்டம் போட்டு என்னை ஏமாத்திருக்கீங்க, உண்மையா இல்லையான்னு கேட்க, நாங்கள் என்னம்மா திட்டம் போட்டோம் உங்களை ஏமாத்துறதுக்கு, என்னம்மா பேசுகிறீங்க, வர வர நீங்கள் செய்கிறது எதுவுமே சரியில்லை அப்படின்னு விஜயாவை எதிர்த்து பேசுகிறாரு மனோஜ். உடனே விஜயா ரொம்ப கோவமா, நீ இப்படி தான் பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும் மனோஜ், ஏன்னா உன் மனசை மாத்துறதுக்கு தான் இந்த ரோகிணி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காளே, அவள் பேச்சை கேட்டுக்கிட்டு சாமியார்கிட்ட பணம் கொடுத்து பொய் சொல்ல வச்சதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? பார்வதி வீட்டுக்கு ஸ்வீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போவீங்க, பார்வதி உங்களுக்கு உதவி செய்வா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுக்கு என்ன ஏமாத்திருக்கீங்கல்ல, இப்படிலாம் செய்ய உனக்கு அசிங்கமாக இல்லை? நான் உன் அம்மா மனோஜ், உன்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டேன், அந்த முத்து மீனாவை கண்டுக்காம உங்கள் ரெண்டு பேரையும் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன், உனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், அதெல்லாம் மறந்துட்டு இந்த ரோகிணி கூட ஒன்று சேர்ந்து வாழணும் சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக இப்படி சாமியாரை பொய் சொல்ல வச்சிருக்கிறீங்களே, இதெல்லாம் சரியா? இதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்கல்ல? என்னை ஏமாத்தினா யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, அதுலேயும் மனோஜ் உன்னெல்லாம் இனி நான் நம்பவே மாட்டேன். போதுமா ரோகிணி, என் பையனை என்கிட்ட இருந்து நல்லபடியாக பிரிச்சுட்ட, இதுக்காக தானே சாமியாரை பொய் சொல்ல வச்சு பார்வதி கிட்ட உதவி கேட்டு நீ மட்டும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும், நீ எவ்வளோ பொய் சொல்லி ஏமாத்திருக்க, உன்னெல்லாம் நான் அப்படியே நம்பிடுவேனா? அதுவும் சாமியாரே என்னை கூப்பிட்டு இப்படிலாம் நடக்கும்னு சொன்னால் உடனே நம்பி நான் வந்து ரோகிணி தான் என் நல்ல மருமகன்னு முன்ன மாதிரியே உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுவேன்னு நினச்சியா? உன்னை பற்றின உண்மை தெரிஞ்ச உடனே நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாதுன்னு நான் அப்போவே முடிவெடுத்துட்டேன். இப்போவே என் பையன் மனோஜோட மனசை மாற்றி இந்த மாதிரி திட்டம் போடுற நீ எல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாக இருக்கவே கூடாது. மனோஜ் இப்போ சொல்கிறேன், ரோகிணி வேணுமா இல்லை அம்மா பேச்சை கேட்பியான்னு நீயே ஒரு முடிவெடு. அப்படி ரோகிணி தான் வேணும், ரோகிணிக்காக மட்டும்தான் நான் வாழ்வேன்னு நீ சொன்னேன்னா இப்போவே என் வீட்டிலேருந்து வெளியில் போயிரு. உன்னை நல்லபடியாக பார்த்துக்கிட்டேன், உனக்கு நான் தான் ரோகிணியை கல்யாணம் பண்ணி வச்சேன். ஏன்னா ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அதன் மூலமாக உனக்கும் ஏதாவது பணம் கிடைக்கும், சொத்து வரும், நீ சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நடத்தணும்னு நினச்சேன். ஆனால் இப்படி குடும்பத்தை ஏமாத்தின ரோகிணியை விட்டு கொடுக்காம என்ன ஏமாத்திருக்கல, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, அமைதியாக இருக்கவும் முடியாது. உனக்கு அந்த ரோகிணி தான் முக்கியம்னு முடிவெடுத்து என்னையே ஏமாத்துனதுக்கப்புறமா ரோகிணியை கூட்டிகிட்டு பேசாமல் வீட்டை விட்டு வெளியில் போயிரு. ஏன்னா ரோகிணி பேச்சை கேட்டுட்டு இப்பெல்லாம் என்னை மதிக்காமல் நீ எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்ட. ரோகிணி உனக்கு கடையில் உதவி செய்கிறா, அதன் மூலமாக நல்ல வருமானம் வருதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் உன் வாழ்க்கையை பற்றி யோசித்தேன். எத்தனையோ முறை முத்து மீனாவை கண்டுக்காமல் மதிக்காமல் இருந்திருக்கேன். ஆனால் அவங்க என்னை எதுலேயும் விட்டு கொடுத்ததே இல்லை. உன்னெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டதுக்கு நான் முத்துவை நல்லா பார்த்துருந்தேன்னா என்னை அம்மாவாக நினச்சி நல்லா எனக்கும் தேவையானதெல்லாம் செஞ்சுருப்பான் முத்து.
இப்போ வரைக்கும் முத்துவும் மீனாவும் எனக்கு நல்ல மருமகளாகவும் மகனாகவும் இருந்து தேவையானதெல்லாம் செய்கிறாங்க. ஆனால் உங்களை நம்பி இருந்தேன்ல, அதான் ஏமாந்து போய் நிற்கிறேன். நீ என்னைக்கும் முத்து மாதிரி வரவே முடியாது மனோஜ். அதனால் என்ன ஏமாத்தின ரெண்டு பேரும் திருந்தாத நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ பேசாமல் ரோகிணியை நம்பி ரோகிணி கூட இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிரு. இனி உன் முகத்தில் முழிக்கவே எனக்கு விருப்பமே கிடையாது. நீ என் பையனும் இல்லை, நான் உனக்கு அம்மாவும் இல்லை. என்னை ஏமாத்தின யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. போதுமா ரோகிணி, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? இப்போவே இந்த மனோஜை கூட்டிட்டு ரோகிணி நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும். அம்மாவை பார்க்கணுன்னு கூட மனோஜ் இந்த பக்கம் வராத. ஏன்னா உன் மேலே எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. உன்னெல்லாம் பாசமாக வளர்த்தன்ல, என்ன சொல்லணும்? உனக்கு உதவி செஞ்சு எல்லாரும் முன்னாடி எவ்வளவோ அவமானப்பட்டு நின்னல, அதெல்லாம் என் தப்புன்னு நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு முத்துவும் மீனாவும் போதும். முத்து தான் என் பையன், நீ எனக்கு வேண்டவே வேண்டாம். இங்கே விஜயா மனோஜை பற்றின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு மனோஜ் மேலே இவ்வளோ பாசம் வச்சு நான் ஏமாந்து போயிட்டேன் அப்படின்னு மனோஜ் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு தன்னுடைய முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்க, அம்மாவே இப்படி என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்களே, ரோகிணி பேச்சை கேட்டுட்டு நான் வந்து அம்மாவை ஏமாத்திட்டேனோ, அதனால தான் அம்மா இவ்வளோ கோவமாக இருக்காங்களோ அப்படின்னு இங்கே விஜயா பேசின பேச்சை தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாரு மனோஜ். விஜயா இப்படி பேசுனதை கேட்ட ரோகிணி சந்தோஷமாக இருக்காங்க. இதுதான் சரியான சமயம், விஜயாத்தையே எங்களை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்டாங்க. மனோஜை கூட்டிகிட்டு உடனே இந்த வீட்டிலேருந்து போயிடணும். அப்போ தான் நான் சந்தோஷமாக என் வாழ்க்கையை பார்க்க முடியும். இல்லைனா என்னையும் மனோஜையும் விஜயாத்தை இப்படி பேசியே பிரிச்சிருவாங்க. அதுக்கு இடம் கொடுக்கவே கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு மனோஜோட மனசை நான் மாற்றிருக்கேன் அப்படின்னு மனோஜோட மனசு மாறுறதுக்குள்ள இங்கே சீக்கிரமாக மனோஜும் நானும் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் எனக்கு நிம்மதி, எனக்கு சந்தோஷம் அப்படின்னு ரோகிணி சீக்கிரமாக வா மனோஜ், உங்கள் அம்மாவே சொன்னதுக்கப்புறமா எதுக்கு இங்கே இருக்கணும், நீ வா, நம்ம வாழ்க்கை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு அழுதுட்டு இருந்த மனோஜை கூட்டிட்டு உடனே விஜயா வீட்டிலேருந்து வெளியில போறாங்க ரோகிணி. மனோஜ் மனசை மாத்தி இப்படி செஞ்ச ரோகிணியை நான் சும்மா விட மாட்டேன்னு ரோகிணி மேல ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க விஜயா.